கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மை ஒன்று கூடி சேர்த்து அவருடைய கிருபைக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்தரிப்போம் ஸ்தோத்திரம் அப்பாவுமே துதிக்கிறோம் ரத்தத்தால் எங்களை கழுவும் எங்களை பரிசுத்தப்படுத்தும் லெட்சிங் எஹிம் வென் மார்னிங் பிரேக்ஸ் When morning breaks and shadows flee away Jesus the king of glory shall appear Shall we On that day, rejoice for the day draweth near. Shouting hallelujah when we hear the trumpet sound, singing hallelujah in the sky, greeting him the joy, singing as we read But to courage, let your faith abound strong in the power of his mind, shouting hallelujah when we hear the trumpet sound, singing hallelujah in the sky, greeting him with joy, singing as we rally on, changed in the twinkling of an eye. They have run, shouting hallelujah when we hear the trumpet song, singing hallelujah in the sky, greeting him with joy, singing as we rally round, changed in the twinkling of an eye. Come in the joy to suffer for his name. Cast out the define roast on every side. Leap for joy, then great your faith. His is your name as the bride. Shouting hallelujah when we hear the trumpet song. Singing hallelujah in the sky. Greeting him with joy, singing as we rally round. மார்க் இரண்டாவது அதிகாரம் பதினேழாவது வசனம்

ஆஃப் த சோல் இது இங்கே பிணியாளிகள் என்று சொல்லும் பொழுது அவர் ஆத்மாவிலே பிணியோடு இருக்கிறவர்கள் வேதனையோடு இருக்கிறவர்கள் மறித்து போய் இருக்கிறவர்களை குறித்து இங்கே சொல்லப்பட்டதை பார்க்கிறோம் அதை அப்போஸ் நாங்கள் எப்பவுல் சொல்லும் பொழுது இயேசு இந்த பூமியில் வந்ததற்கான நோக்கத்தை ஒன்று திமுத்தையும் முதலாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்திலே சொல்கிறார் ஃபர்ஸ்ட் மத்தி சாப்டர் ஒன் அண்ட் வர்ஸ் ஃபிஃப்டீன் பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து ஏசு உலகத்தில் வந்தார் என்கிற வார்த்தை உண்மையும் எல்லா அங்கீகரிப்புக்கும் பாத்திரமுமானது அவர்களில் பிரதான பாவி நான் This is a faithful saying and worthy of all acceptation that Christ Jesus came into the world to save sinners of whom I am chief. Christ Jesus came into this world to save sinners. Vanda Vedam Nam Said Deva Nobody can say that I have not sinned at all in my life. பழைய ஏற்பாட்டிலே கொலை செய்தால் மட்டுமே அது கொலை என்று எண்ணப்படும் புதிய ஏற்பாட்டிலே இயேசு சொல்லும் பொழுது சொன்னார் காரணம் இல்லாமல் தன் சகோதரனை சகோதரனை கோபித்து கொள்பவன் கொலை செய்கிறான் இட் இஸ் ஈக்வல் டு மர்டர் என்று சொல்லி சொல்கிறான் இஃப் யூ ஆர் ஆங்க்ரி வித் யுவர் பிரதர் விதவுட் காஸ் விதவுட் காஸ் காரணம் இல்லாமல் அவங்கள வந்து கோபப்படுத்தும் போது கோபமாக இருக்கும்போது கொலை செய்வதற்கு சமானம் என்று இயேசு சொல்லுகிறார் நம்ம எத்தனையோ பேர் கோபத்தில் கோபப்பட்டிருக்கிறோம் சின்ன விதத்தில் திருடியிருக்கலாம் ஒரு ரூபா பத்து ரூபாய் அது மாதிரி சின்னது திரு பத்து ரூபா திருடினாலும் திருடுந்தான் பத்து லட்சம் ரூபாய் திருடினாலும் அவர்கள் திருடர்கள் தான் அதனால் ஏதாவது ஒரு விதத்திலே இன்னொன்று நம்ம பிறக்கும் நம்முடைய பெற்றோர் நம்மை பாவத்திலே நம்மை கர்ப்பந்தரித்தார்கள் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது ஸோ அவர் கான்சியன்ஸ் கன்விக்சஸ் தட் வி ஆர் சின்னர்ஸ் பட் தெர் ஆர் சம் பீப்புள் ஹூ நெவர் அக்செப்ட் தட் தே ஆர் சின்னர்ஸ் தே ஆர் த செல்ஃப் ரைச்சியஸ் பீப்புள் அதனால்தான் ஏசு சொன்னார் பிணியாளிகளுக்கு வைத்தியன் வேண்டியதே அல்லாமல் சுகம் உள்ளவர்களுக்கு வேண்டியதில்லை இட் டசன்ட் மீன் தட் தே ஆர் ஹெல்த்தி இன் தர் சோல் இட் தே ஆர் நாட் வில்லிங் டு கன்ஃபியூஸ் தட் தே ஆர் சின்னர்ஸ் அப்படிப்பட்டவர்களுக்கு ஏ சொன்னால் நீதிமான்களை அல்ல தோஸ் ஹூ சே தட் தே ஆர் ரைச்சியஸ் அவர்களை தேவனால் ரட்சிக்க முடியாது யார் ஒருவர் தாழ்த்தி நான் பாவியாண்டவரே எனக்கு நீர் வேண்டும் என்று சொல்லி தங்களை தாழ்த்தி நான் பாவம் செய்தேன் எனக்கு நீர் வேண்டும் என்று சொல்லி யார் கேட்கிறார்களோ தாழ்மையாக இருக்கிறவர்களுக்கு இயேசு ரட்சிப்பை கொடுக்க அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார் அதற்காகவே அவர் இந்த உலகத்தில் வந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம் அழைக்க வந்தேன் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது பாவிகளையே மனம் திரும்புகிறதற்கு அழைக்க வந்தேன் பிகாஸ் எ சின்னர் கம்ஸ் டு ஜீசஸ் ஹீ காட் கெட் சேட் ஹி ஹேஸ் டு ரிப்பெண்ட் ஃபார் ஹிஸ் சென்ஸ் அநேகர் இயேசுவனிடத்தில் வருகிறார்கள் ஆனால் உண்மையான அந்த மனம் திரும்புதல் அவருடைய வாழ்க்கையிலே இருப்பதில்லை தான் நம்ம வந்து விசே தட் தே ஆர் நாமினல் கிறிஸ்டியன்ஸ் என்று சொல்வார் நேம் நேம் சேக் பீப்புள் தே ஜஸ் கம் டு ஜீசஸ் ஜ டு சி வாட்ஸ் ஹேப்பனிங் ஆர் தே ஜஸ் கம் டு கெட் த பிளெஸிங்ஸ் ஃப்ரம் காட் ஆனால் அந்த நோக்கத்திற்காக இயேசு வரவில்லை பாவிகளையே மனம் திரும்புகிறதற்கு அழைக்க வந்தேன் ஸோ த கீ ஆஃப் கிறிஸ்டியன் லைஃப் டு ஃபாலோ கீ டு ஃபாலோ கிரைஸ்ட் இஸ் யூ ஹாவ் டு ரிப்பெண்ட் மனம் திரும்பி இயேசுவுடைய பாவ மன்னிப்பை இயேசுவின் இடத்திலிருந்து நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் அதை பற்றி இயேசு சொல்லும் பொழுது யோவான் ஒன்பதாவது அதிகாரத்திலே இவ்வாறு சொல்கிறார் விரீலின் ஜான் நைன்த் சாப்டர் தேர்ட்டி டு ஃபார்ட்டி ஒன் அப்பொழுது இயேசு காணாதவர்கள் காணும்படியாகவும் காண்கிறவர்கள் குருடராகும்படியாகவும் நியாய தீர்ப்புக்கு நான் இந்த உலகத்தில் வந்தேன் என்றார் ஜீசஸ் எஸ் டு ஃபார் ஜட்ஜ்மெண்ட் ஆண்டவர் ஆகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே நியாயம் தீர்க்கும்படியாக அவர் சொல்லுகிறார் மனம் திரும்புதலை கொடுக்கும்படியாக வந்தார் ரட்சிப்பதற்காக வந்தார் அது மாத்திரமல்ல நியாய தீர்ப்புக்கு நான் இந்த உலகத்தில் வந்தேன் என்றார் அவருடனே கூட இருந்த பரிசையில் சிலர் இவைகளை கேட்டபொழுது நாங்களும் குருடரோ என்றார்கள் ஈவந்தோ தேவர் பிளைண்ட் இந்த சோல் அவங்களுடைய ஆத்மாவில் அவங்க குருடராக இருக்கிறாங்க உள்ளான மனிதனிலே அவர்கள் குருடராக இருக்கிறாங்க ஆனால் அவங்கள அவங்களுக்கு அதை அக்செப்ட் பண்ணுறதுக்கு மனசில்லை அவங்க நாங்கள் காண்கிறோம் என்று சொல்லி அவங்க சொல்வதனால சொல்கிறாங்க அதனால் கேட்குறாங்க ஏசுக்கிட்ட க நாங்களும் குருடரோ என்கிறார்கள் இயேசு அவர்களை நோக்கி நீங்கள் குருடராக இருந்தால் உங்களுக்கு பாவம் இராது நீங்கள் காண்கிறோம் என்று சொல்லுகிறபடியினால் உங்கள் பாவம் நிலை நிற்கிறது என்றார் இட் ஜஸ்ட் சிம்பிளி மீன்ஸ் தட் தே ஆர் நாட் ஏபிள் டு அட்மிட் sin நான் பாவி என்று ஒருவன் தன்னுடைய பாவத்தை அறிக்கையிட்டால் அவனுக்கு விடுதலை உண்டு நீதிமொழிகள் இருபத்தி எட்டாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம் லெட்ஸ் டர்ன் அவர் பைபிள்ஸ் டு ப்ராவர்ட்ஸ் டுவெண்ட்டி எயிட் அண்ட் வர்ஸ் தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான் அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான் ஹலோ லோயா நம்முடைய பாவங்களை நாம் இயேசுவை ஏற்றுக்கொண்ட பின்பும் கூட பாவத்து சில பாவங்களை செய்யலாம் அந்த பாவங்களை தெய்வத்திலே நாம் அறிக்கையிட வேண்டும் நாம் பரிசுத்தின் மேலே பரிசுத்திற்கு செல்லும்படியாக அழைக்கப்பட்டிருக்கிறோம் அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ வி ஹாவ் டு ஃபர்ஸ்டேக் த சின்ஸ் அலை லுயா வி டு கன்ஃபியூஸ் அவர் சின்ஸ் அண்ட் வி ஹாவ் டு ஃபர்ஸ்டேக் அவர் சின்ஸ் அப்பொழுது ஆண்டவருடைய இரக்கத்தை நாம் பெற்றுக்கொள்வோம் ஸ்தோத்ரம் அப்பா உம்மை துதிக்கிறோம் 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 ஆண்டவரே இன்னும் ஆண்டவரே இயேசுவே அப்பா தங்களுடைய தான் பாவி என்று அறிந்தும் அந்த பாவத்தினாலே பிடிக்கப்பட்டு கட்டப்பட்டு இயேசுவே ஆண்டவரே அந்த ஒரு கழுதை ஆண்டவரே கட்டப்பட்ட கழுதியைப் போல இயேசுவே ஸ்தோத்திரம் அப்பா ஆண்டவரை கவனிப்பார் இல்லாமல் விசாரிப்பார் இல்லாமல் இயேசுவே ஸ்தோத்திரம் இருக்கிற அண்டவரை பிள்ளைகளை ஒப்புக்கொடுக்கிறோம் கொடுக்குறோம் அவர்களை நீர் அண்டவரை அந்த பாவ கட்டிலிருந்து விடுதலையாக்கும்படி நாங்கள் செபிக்கிறோம் குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள் என்று சொன்னிருப்பா ஹூம் த சன் செட்ஸ் ஃப்ரீ ஹீ இஸ்ரீ இன்டீட் இமேன் ஹலோ லூயா ஸ்தோத்ரம் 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 அப்பா நீ தயவு கூர்ந்து பாவ அடிமைத்தனத்தில் அநேகர் குடி பழக்கத்தில் இருக்கிறாங்க போதை பழக்கத்தில் இருக்கிறாங்க ட்ரக் அடிக்ஸாக இருக்கிறாங்க அண்டவர் இன்னும் அநேக பாவ பழக்கத்தில் இருக்காங்க தே வாண்ட் டு கம் அவுட் ஆஃப் இட் ஃபாதர் பட் இட்ஸ் லைக் மைரி கிளே ஆஃப் சின் அந்த பாவம் வந்து அவங்கள அந்த உலையான சேரு போல் இன்னும் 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 டீப்பர் டீப்பர் சின்ல அவங்கள அழைத்து கொண்டு போகிறதாப்பா அவங்களுக்கு உங்களுடைய உதவி தேவை ஆண்டவரே நீர் கரம் நீட்டி அவங்கள தூக்கி விடும்படி அப்பா இயேசுவே ஸ்தோத்திரம் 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 அனாதை ஸ்நேகத்தால் உன்னை ஸ்நேகித்தேன் அதனால் காரூயத்தால் உன்னை இழுத்துக்கொள்கிறேன் என்று சொன்னீரப்பா ஸ்தோத்திரம் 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 அன்பின் கயிற்றால் ஒருவரையும் தூக்கி விடுங்க ஆண்டவரே ஆண்டவரே உங்களுடைய ரட்சிப்பை கட்டலிடும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே ஆமேன் எல்லாரும் சேல் சொல்லுவோம் என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி என் முழுவலமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே குட் மார்னிங் ஹாவ் அ குட் டே காட் ப்ளெஸ் யூ